கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்த வீடியோவில் ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த அதிகாரத்தில் எல்லா வசனங்களும் இல்லாமல் முக்கியமான குறிப்புகள் வச்சு இந்த வீடியோஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். தியாலஜி படிக்கிறவங்களுக்கு, சர்ச்சில் வேத வினா போட்டி எழுதுகிறவங்களுக்கு, கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை போல் தேவைப்படுபவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியாகமம் 10. யாப்பேத்தின் குமாரர் கோமர், மாகோகு, மாதாய், யாவான், தூபால், மேசேக்கு, தீராஸ் என்பவர்கள். கோமரின் குமாரர் அஸ்கினாஸ், ரீபாத்து, தொகர்மா என்பவர்கள். யாவானின் குமாரர் எலிசா, தர்ஷீஸ், கித்தீம், தொதானீம் என்பவர்கள். காமுடைய குமாரர் கூஷ், மிஸ்ராயீம், பூத், கானான் என்பவர்கள். கூஷுடைய குமாரர் சேபா, ஆவிலா, சப்தா, ராமா, சப்திகா என்பவர்கள். கூஷ் பெற்ற நிம்ரோத் பூமியிலே பராக்கிரமசாலியாய் இருந்தான். நிம்ரோத் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாய் இருந்தான். நிம்ரோத் ஆண்ட ராஜ்யத்தின் ஆதிஸ்தானங்கள் சிநெயார் தேசத்தில் உள்ள பாபேல், எரேக், அக்காத், கல்னே. நிம்ரோதின் குமாரர் மிஸ்ராயீம், லூதீம், அனாமீம், லெகாபீம், நப்துகீம், பத்ருசீம், கஸ்லூகீம், கப்தோரீம். கானானின் குமாரர் சீதோன், கேத், எபூசியர், எமோரியர், கிர்காசியர், ஈவியர், அர்கீரியர், சீனியர், அர்வாதியர், செமாரியர், காமாத்தியர். சேமுடைய குமாரர் ஏலாம், அசூர், அர்பக்சாத், லூத், ஆராம். ஆராமுடைய குமாரர் ஊத்ஸ், கூல், கேத்தேர், மாஸ். அர்பக்சாத் சாலாவையும் சாலா ஏபேரையும் பெற்றான். எபேருக்கு 2 குமாரர் பிறந்தார்கள். பேலேகு என்பவனின் நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது. அவனுடைய சகோதரன் யொக்தான். யொக்தானின் குமாரர் அல்மோதாத், சாலேப், அசர்மாவேத், ஏராக், அதோராம், ஊசால், திக்லா, ஓபால், அபிமாவேல், சேபா, ஒப்பீர், ஆவிலா, யோபாப். நோவாவுடைய குமாரரின் வம்சங்கள் இவைகளே. ஜலப்பிரளயத்திற்கு பின்பு இவர்களால் பூமியிலே ஜாதிகள் பிரிந்தன. இவைகளே ஆதியாகமம் 10ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கியமான குறிப்புகளாகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.